எரிச்சல். அங்கே போயிட்டு வரலாம் ஒரு 5 நிமிஷம்.
சரி, என்ன உன் கேமராக்கு என் கேமராக்கு வித்தியாசமா இருக்கு.
ஏய், என்ன எப்படி?
ஏன், நல்லா தானே இருக்கு. அது மங்களா இருக்கு, கண்ணாடி தொடங்க.
அட்டன் பண்ணிட்டியா? சி, ஃபோன் அட்டன் பண்ணுற மாதிரி கேட்குறேன். ஆன் பண்ணிட்டியா? நாங்கள் வந்து பார்க்கில் இருக்கோங்க. வீடியோ ஷூட் பண்ண வந்திருக்கிறோம், பாருங்க. Okay okay. Cameraman முன்ன பின்ன இருந்தாலும்.
சன்லைட் இருக்கு, இந்த பக்கம் வா. நான் தான் சொல்றேன்ல, இந்த பக்கம் தான் சன்லைட் இல்லை, இந்த பக்கம் சன்லைட் இருக்கு. ஓடு. அந்த பக்கம் தெரியுவாங்க.
ம்.
அக்கா, இப்படி எல்லாம் சேட்டை பண்ணினா போட்டு கொடுத்துருவேன், வச்சுக்கோ, சரியா?
தப்புதான், தப்புதான்.
வேற டோராலாம் இருக்கு.
டோரா புச்சி.
செம்மையா இருக்கு டோராலாம்.
டோரா புச்சி சொல்லு, டோரா புச்சி.
நீ எங்க அங்க இருந்து
அங்க இருந்து இங்க இருந்து எல்லா பக்கமும் தான்
நம்ம என்ன அப்படி தனியா தெரியுறோமா? அவங்க உட்கார்ந்து இருக்காங்கல்ல பாரு.
அந்த பூ பாப்பால இருந்து திறக்கணும்.
யார் பாக்குறாங்க? யார் பாக்குறாங்க?
ஏய் ஏய், இங்க உட்காரு. சரி, ஓகே, அது
ஏ டோரா விடு, டோரா பூச்சி.
சரி இருங்க, நான் கூப்பிடுறேன்.
ஏ டோரா பூச்சி. அப்படியே கீழே தள்ளி விட்டுறே, இவ்வளோ கீழே தள்ளி விட்டுறேன்டி. என்னை தவிர யாரும் வரக்கூடாது என் இடத்துல.
அந்த புண்ணாய் போய் கிடக்கு.
ஏய், இதுக்கு ஒரு பாட்டு போடணும், என்ன புரியுதா?
டிசைனா தலை சீவி விடுவேன்.
ஏய், நீ வா, நான் சீவி விடுறேன்.
தெரியுது, பார்த்தாவே தெரியுது.
கடைக்கு வா, நாங்கள் சீவி விடுறோம். உன்னை கலராக்கி விட்டுறோம். இதுலேருந்து நேர் ரோடு
ஆமா, எங்க கடையில கலர் ஆகிறதுக்கு நிறைய இருக்கு.
வச்சிருக்கிறோம், சரியா? நானே என் கலரில் இவ கலரில் வர போகிறேன்னு கொஞ்ச நாள் போனான், ஓகேவா?
நீ மேல ஏறு, பயமா இருக்கு.
தங்கம் அப்படியே இங்க பாரு, மேல ஏறிட்டு பாரு,
ஜாய் பியூட்டிஷன்
ஜாய் பியூட்டி பார்லர்.
அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, சரியா?
இங்க பாரு.
பாரதி தேட்டர் இருக்குது இல்லை, பாரதி தேட்டர்லேருந்து நேராக வாங்க. SRM.
இங்கெல்லாம் வந்து நான் சின்ன வயசுல விளையாண்டுருக்கேங்க. வேற லெவல்ல இருக்கும். செமையா இருக்குல்ல, செம்மையா இருக்கும். அப்பெல்லாம் வந்து மீன் கிட்ட விளையாண்டுட்டு ஏதாவது சாப்பிட போட்டுட்டு அந்த மாதிரிலாம் கொண்டு போயிட்டு இருந்தோம். இப்போ வந்து மீன் வந்து குட்டி குட்டியா இருக்கு, குட்டி குட்டியா. மேலே வந்து அந்த இடத்துல போய் உட்காரலாம். அப்பெல்லாம் தண்ணி வரும் அங்கெல்லாம். இப்பெல்லாம் தண்ணியும் காணோம், ஒன்றும் காணோம். இந்த காக்கா குருவி சவுண்டுக்காகவே இந்த இடத்துக்கு வரணும். மைண்டு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளேயும் டைம் ஆகி விட்டதா? ஸோ இங்கெல்லாம் தண்ணி வருங்க, வேற லெவலில் இருக்கும் இந்த இடம்லாம். இதெல்லாம் நான் சின்ன வயசுல இங்கே தண்ணி வருமா பிடிச்சி விளாண்டு செம்மையாக என்ஜாய் பண்ண இடம். செம்மையாக இருக்கும் இங்கெல்லாம். நீ அந்த போ. அக்கா, காக்கா சவுண்ட் எல்லாம் செம்மையா கேக்குதுக்கா.
அக்கா இல்ல என்ன
அப்படியே ஆஞ்சநேயர் பார்த்துட்டு வந்துட்டுமா?
ஆமா, எல்லாம் எடுத்துட்டாங்க அக்கா.
கோபுரத்தில் இருக்கிற மாதிரி
இங்கெல்லாம் போட்டிருந்தா செம்மையா இருந்திருக்கு. நீ அங்கேயோ ஒரு இடத்துலயே இது பண்ணிட்ட.
ஏய் ஏய் டக்குனு போ, ஸ்லோ மோஷன்ல ஒரு
வா வா போவோம்.
இடம் பிடிச்சிருக்கு, டைமே பத்தல.
செம்மையா சவுண்டு காக்கால.
ஏ வா வா.
அது தப்பாச்சு. நீ பண்ணடி, நீ பண்ணடி.
சட்டை போடுங்க, சட்டை போடுங்க.
சரி
ஆம்பளை பிள்ளைங்க பார்த்துருவாங்க.
அக்கா, அந்த அண்ணன் வயசு போடு. சென்று வருகிறேன்.
சீக்கிரம் எடுத்துட்டியா?
நீ செம்மையா இருக்கு.
செடி உள்ள எடுங்க டக்கு டக்குன்னு.
ஆஹா
சவுண்ட் எடுத்தியா இல்லையாடி?
விடுங்க, அவங்க வேற முறைக்கிறாங்க. வாங்க போயிடலாம். வா போவோம். ஐயோ அழகா உட்காந்துருக்கு.
செமையா உட்காந்துருக்கு.
இன்னும் கீழே போயிருந்தோம்னா நிறைய எடுத்துருக்கலாம். இல்லை.
சரி விடுங்க.
டைமே நமக்கு பத்தாதுல. டைம் ஆயிடுச்சு தானே?
சரி, என்ன பேசுறாங்களோ நம்மளுக்கு புரியல.
ஏ உள்ள போலாமா வேண்டாமா?
அது இன்னொரு நாளைக்கு போலாம். அவ்வளவுதான், அவங்க டயர்ட் ஆயிட்டாங்க. ரெண்டு வீடியோக்கு மேல.
டயர்ட் ஆயிட்டியா? அதானே பார்த்தேன்.
கண்டிப்பாக்கா டயர்ட் ஆயிட்டாங்கக்கா.
டயர்டெல்லாம் ஆக மாட்டா, எலும்பி டயர்ட் ஆக மாட்டா. அக்கா தான் பாடி கட் புல்லட்டு, டயர்டாயிருவேன். அப்பப்போ அப்பப்போ அக்காவுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி போட்டோ போட்டுட்டு அங்க எப்படி கம்பி தள்ளி போயிட்டு இருக்கிறாவ?
நீ
நம்ம இப்படி போயிடலாம் வருஷம்.
ஐயோ ஆமா, எட்டு குதிக்கலாம் முடியாது.
நான் கூட பண்ணிடுவேன், நீ பண்ண முடியாது.
எங்க
நான் தாண்டட்டுமாப்ப?
தாண்டு.
வீடியோ எடுக்கிற பேக் மட்டும்.
இரு இரு இரு.